வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கடந்த 24 மணித்தியாலங்களில் போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் 8000த்திற்கும் அதிகமானோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் பேச்சாளரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் வீதி விபத்துக்களை குறைத்துக் கொள்ளும் நோக்கில் காவல்துறையினரால் விசேட போக்குவரத்து சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி காலை 6 மணியுடன் நிறைவடைந்த 24 மணித்தியாலங்களில் 8068 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 401 பேரும் அதிக வேகத்துடன் வாகனத்தை செலுத்திய 101 சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் உபதலைவர் நாவண்ணா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்த கருத்துக்களுக்கு பதில் வழங்கும் வகையிலேயே வடமராட்சியில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகம் ராமநாதபுரத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமேயே தீர்வு காண வேண்டும் என கூறியிருந்தார். ரவுப் ஹக்கீம் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையிலேயே நாவண்ணா வர்ணகுலசிங்கம் கருத்து வெளியிட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டு இரு நாடுகளுக்கிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இணக்கம் காணப்பட்ட விடயங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் உபதலைவர் நாவண்ணா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் தவறிழைத்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமசந்திரா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் எந்த ஒரு அரசியல் பழி வாங்கல்களையும் முன்னெடுக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் வெளிவிவகார பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை உத்தியோகத்தர்கள் மத்தியில் தொற்றா நோய்கள் வேகமாக பரவி வருவதால் உடற்பயிற்சிகளில் ஈடுபடுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை உடற்பயிற்சிகளில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வழித்தடத்தில் தனியார் பேருந்து ஒன்றின் சாரதியொருவர் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி பயணித்தமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நேற்று முன்தினம் தனியார் பேருந்து ஒன்றின் சாரதி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டமை தொடர்பிலான காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகின. இந்த சம்பவம் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இவ்வாறான குற்ற செயல்களில் ஈடுபட்ட சாரதிக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் க. மகேஸ்வரனை மாகாண ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். அதற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் உப்புக்கான பற்றாக்குறை ஏற்படும் நிலையில் அதற்கு தீர்வாக குறித்த தொகை உப்பு இறக்குமதி செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேவையற்ற வகையில் உப்பை சேமித்து வைப்பதனை தவிர்க்குமாறும் அவர் பொதுமக்களை கோரியுள்ளார். நேற்று முன்தினம் பொறுப்புகளை ஏற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்திடம் 6000 மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த உப்பு கையிருப்பு எதிர்வரும் ஜனவரி மாதம் வரை போதுமானதாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தனியார் துறையினரால் இதுவரையில் 75,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தனியார் தரப்பினருக்கு அனுமதி வழங்க மேற்கொண்ட தீர்மானத்தின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி 32,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் 43,000 நாட்டு அரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தொடர்ந்தும் சந்தையில் பச்சை அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவுகிறது. அதே நேரம் சில வர்த்தகர்கள் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்பனை செய்வதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். சில வர்த்தகர்கள் விலையை காட்சிப்படுத்தாது அரிசியை விற்பனை செய்வதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த பொது தேர்தலில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பிலான தகவல் அடங்கிய ஆவணத்தை உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல்துறை நிலையங்களுக்கு அனுப்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன் பின்னர் காவல்துறையினரால் உரிய நடவடிக்கை எடுக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAS Ratnayake தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 8,361 வேட்பாளர்களில் 7,412 பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு விவரங்களை கையளித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்ட 197 வேட்பாளர்கள் இன்னமும் அந்த அறிக்கையை கையளிக்கவில்லை. வருமானம் மற்றும் செலவு விவரங்களை கையளிப்பதற்கான காலம் கடந்த 6ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவு பெற்றது.
உரிய வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ள வேட்பாளர்களின் அறிக்கையின் தகவல்கள் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருப்பின் அது குறித்து முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும். இதற்கு அமைய தேர்தல் ஆணைக்குழு அல்லது காவல்துறையினரிடம் அது தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல் காலங்களில் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டவர்கள் மற்றும் சேறுபூசும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்றது. இதன்போது பல ஒழுக்காற்று நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மாத்தளை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் மரக்கறிகளின் விலை சடதியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி 160 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ பூசணிக்காய் தற்பொழுது 300 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரையிலும், ஏனைய மரக்கறிகள் 500 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஒரு கிலோ வரி பீக்கங்காய் 180 ரூபாவிற்கும், ஒரு கிலோ கத்தரிக்காய் 350 ரூபாவுக்கும், தக்காளி 250 ரூபாவிற்கும், பாவற்காய் 350 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதன் காரணமாக பொதுமக்கள் மரக்கறிகளை கொள்வனவு செய்வதில் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதனால் அதனை கொள்வனவு செய்வதற்கு போதுமான பணம் பொதுமக்களிடம் இல்லை. தற்பொழுது 50% மரக்கறிகளே சந்தைக்கு விநியோகிக்கப்படுகின்றன. எதிர்வரும் பிப்ரவரி மாதமளவில் மரக்கறிகளின் விலை குறைவடையும் சாத்தியம் காணப்படுகிறது. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முழுவதிலும் இவ்வாறு அதிகரித்த விலையிலேயே மரக்கறிகள் விற்பனை செய்யப்படும் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்ற புலனாய்வு அறிக்கையின் பின்னரேயே அவர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அடுத்த மீளாய்வு புலனாய்வு அறிக்கை கிடைத்த பிறகு தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் எனவும் அமைச்சர் கிருசாந்த அபயசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போது அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு சந்தையில் நிலவும் தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு காணப்படும். அரசியலிலிருந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போலியான பல குற்றச்சாட்டுகளை தற்பொழுது முன்வைக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்று புலனாய்வு அறிக்கை கிடைத்ததன் பின்னரேயே வழங்கப்பட்ட இராணுவ பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 60 போலீசார் என்ற அடிப்படையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த மீளாய்வு அறிக்கையில் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டால் வழங்கப்பட்டுள்ள 60 போலீசாரின் பாதுகாப்பை 30ஆக குறைக்கலாம். மக்களின் வரிப்பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று ஊடகங்களில் குறிப்பிட்ட தரப்பினர்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு தரப்புக்கு அளிக்க வேண்டும். அப்போதுதான் அது குறித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தென்கொரியாவில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தில் பாங்காக் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதை அடுத்து அங்கு எதிர்வரும் 7 நாட்களுக்கு தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அனைத்து அரச நிறுவனங்களிலும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விபத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 179ஆக அதிகரித்துள்ளது. குறித்த விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி தென்கொரிய முவான் சர்வதேச விமான நிலைய சுற்றுச்சுவரில் மோதியதை அடுத்து இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோதியதை அடுத்து விமானம் தீப்பற்றியதனாலேயே அதிக அளவிலான உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் தமது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். இதன்படி சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இரங்கல் தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்கொரியாவில் விமானம் விபத்துக்குள்ளானதில் தாம் மிகுந்த வருத்தமடைவதாக பிரித்தானியாவின் வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் விமானம் விபத்துக்குள்ளான போது குறித்த விமானத்தில் மொத்தமாக 181 பேர் இருந்ததாகவும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் தென்கொரியாவை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. பாரிய பறவையொன்று தாக்கியதாகவும் மோசமான வானிலையே விபத்துக்கான காரணம் எனவும் தீயணைப்புத்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. எப்படி இருப்பினும் உறுதியான காரணத்தை அறியும் நோக்கில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்கொரியாவின் பதில் ஜனாதிபதி சோய் சாங்மோக் விபத்து நடந்த இடத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்டதுடனும் மீட்பு பணி நடவடிக்கைகளுக்கு சகல வளங்களையும் பயன்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதாக ஜனாதிபதியின் செயலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வீடற்றோரின் எண்ணிக்கை இந்த ஆண்டு கணிசமாக அதிகரித்துள்ளதாக அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. அமெரிக்கா வீட்டு வசதிகள் மற்றும் நகர அபிவிருத்தி திணைக்கள தகவல்கள் இதனை தெரிவித்துள்ளன. நீடித்த பணவீக்கம், வீடுகளின் விலை மற்றும் வாடகை அதிகரித்துள்ளமை இதற்கான காரணம் என அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒரே இரவில் 7,71,480 பேர் வீடற்றவர்களாக அடையாளம் காணப்பட்டன. உலகில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட அமெரிக்காவில் உள்ள ஒவ்வொரு 10,000 பேரில் 23 பேர் வீடற்றவர்களாக உள்ளதாக அமெரிக்கா வீட்டு வசதிகள் மற்றும் நகர அபிவிருத்தி திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. தன்னைத்தானே சாட்டியால் அடித்துக் கொண்ட அண்ணாமலையின் கோபத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சியில் போட்டியளித்த அவர் குற்றம் செய்தவர்களைத்தான் அண்ணாமலை சாட்டியால் அடிக்க வேண்டும் என தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் போலீசார் பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கை கசியவிடப்பட்டதற்கு சீமான் கண்டனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.